தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 19, இறைவசனங்கள் 16 முதல் 22 முடிய. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையைப் பற்றி என்னை ஏன் கேட்கிறீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடியும் என்றார். அவர், எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபசாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய் சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையும் நான் கடைபிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைவுபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 20ஆம் வாரம் ஆகஸ்ட் 18ஆம் தேதி 2025ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்று நற்செய்தியில பாருங்க, இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? நம்ம எல்லாரையும் கட்டளைகளை கடைபிடிக்க சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைகளை 10 கட்டளைகள் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? அதில் உள்ளார நிறைய கட்டளைகள் அடங்கியிருக்கும். பட் ஜென்ரலாக பார்க்கும்போது 10 கட்டளைகள். ஓகேங்களா? அது போக பார்த்தீங்கன்னா நம்ம ஏசப்பா சொன்ன 2 கட்டளை முக்கியமானது என்னது? எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை அன்பு செய்வது, இரண்டாவது தன்னைத்தானே நேசிப்பது போல மற்றவர்களையும் நேசிக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம கீழ்ப்படிஞ்சால் போதும்னு சொல்கிறாரு. அப்படி பண்ணியும் நீங்கள் குறைபட்டவராக ஃபீல் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுமா? அதுக்கெல்லாம் காரணம் உங்ககிட்ட இருக்கிற எல்லையில்லாத செல்வங்கள், தேவையில்லாத செல்வங்கள். அந்த தேவையில்லாத பொருள் செல்வத்தை என்ன பண்ணுங்க, விற்று ஒன்றுமே இல்லாத ஏழைகளுக்கு கொடுக்க சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நம்மள நிறைய பேர், நமக்கு சொல்லவா வேணும், நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நிறைய உதவிகளை செஞ்சுட்டு வரோம். நிறையா படிக்கிற குழந்தைங்களுக்கு, அதாவது பணம் செலவழிக்க முடியாதவங்களுக்கு நாம் செலவு கொடுக்குறோம். ஓகேங்களா? படிப்பதற்கு உதவி செய்கிறோம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரோம், பண்ணுறோம். ஸோ அதை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம கண்டிப்பாக என்னது, கண்டிப்பாக நம்ம விண்ணகத்தில் செல்வராக இருப்போம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.